வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு அனல் காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. கோடை வெயில் அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் நீர்ச்சத்து அதிகமுள்ள உணவுப் பொருட்களை உட்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாநிலத்தில் தடை செய்யப்பட்ட இணையதள சூதாட்டம் மற்றும் பந்தயங்களில் ஈடுபடுவோர் மீதும் அதுகுறித்து விளம்பரம் செய்வோர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக அரசு கூறியுள்ளது. புராதன சின்னங்களை பாதுகாப்பது மத்திய மாநில தொல்லியல் துறைகளின் கடமை என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிஷா, ஆகான்ஷா மற்றும் ருத்ரிகா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு அனல் காற்று வீசக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களிலும், மூன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்து வரும் ஐந்து தினங்களுக்கு தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரித்து காணப்படலாம். குறிப்பாக வட உள் தமிழக மாவட்டங்களில் அடுத்து வரும் ஐந்து தினங்களுக்கு ஒரு சில இடங்களில் வெப்ப அலை வீசுவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை நாற்பது முதல் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் அளவிலும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஒன்பது முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் அளவிலும் இருக்கக்கூடும்.
இதற்கிடையே மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் வெகுவாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. இது இயல்பை விட ஏழு டிகிரி செல்சியஸ் அதிகமாகும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கரூர் மாவட்டம் கா பரமத்தி பகுதியில் கடுமையான வெப்பநிலை நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்கள் காலை பதினோரு மணி முதல் ஐந்து மணி வரை வெளியில் செல்ல முடியாமல் கடும் அவதி உற்று வருகின்றனர். அத்தியாவசிய தேவையின்றி பகல் நேரத்தில் வெளியே செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடும் வெப்பத்திலிருந்து தங்களை காத்துக்கொள்ள பொதுமக்கள் பருத்தியிலான ஆடைகளை அணிய வேண்டும். மேலும் செயற்கை பானங்களை பருகாமல் இயற்கையாக கிடைக்கும் பானங்களை பருகி தங்கள் உடல்நலனை காத்துக்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். கரூரிலிருந்து பாலகிருஷ்ணன்.
வேலூர் மாவட்டத்திலும் வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையிலும் குடியாத்தத்தில் இன்று பிற்பகல் ஆலங்கட்டி மழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வேலூரில் கடந்த பத்து நாட்களாக நூறு டிகிரியை தாண்டி நூற்றி ஆறு டிகிரி வரை தினமும் வெப்பத்தின் அளவு உயர்ந்து கொண்டே இருந்த நிலையில் இன்று நூற்றி ஏழு டிகிரி வரை வெயிலின் தாக்கம் இருந்து வந்தது. இந்நிலையில் மாலை நேரத்தில் வேலூரை சுற்றி மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் குடியாத்தம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இன்று மாலையில் பலத்த இடியுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்ததால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதன் காரணமாக சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மகிழ்ச்சி அடைந்தனர். வேலூரிலிருந்து மோகன்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டு வாரங்களாக கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்ததன் காரணமாக மக்கள் பாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் கடந்த இரு வாரங்களாக சதமடித்து பெரும்பான்மையான மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதித்து வருகிறது கடுமையான வெப்பம். இந்த ஆண்டு அனைத்து பகுதிகளிலும் எண்ணி பார்க்க இயலாத அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்து இருப்பதற்கு விளைநிலங்கள் அழிக்கப்பட்டு அடுக்குமாடி குடியிருப்புகளும் தார் சாலைகள் அகலப்படுத்தும் நோக்கத்தில் வேருடன் சாய்க்கப்பட்ட மரங்களும் முக்கிய காரணிகளாக அமைந்தது என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.
பொதுமக்கள் வெயிலின் தாக்கத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீர்ச்சத்து குறைபாட்டினை போக்கும் வகையில் அதிக அளவில் தண்ணீரை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று திருப்பத்தூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை முதன்மை மருத்துவ அலுவலர் டாக்டர் சிவக்குமார் கேட்டுக் கொண்டார்.
கோடை காலத்தில் நீர் சத்து குறைபாடு போக்குற விதத்தில் அதிக அளவில் தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைய எலுமிச்சம்பழ சாறில் உப்பு போட்டுக்கலாம், இல்லை மோர் குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம். எல்லாத்துலேயுமே சிறிதளவு உப்பு சேர்த்துட்டு குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூணுலேருந்து அஞ்சு லிட்டர் வரலும் தண்ணி குடிக்கணும். வெப்பத்தினால நிறைய பேர் பாதிப்பு அடைந்தாலும் அதிகமாக பாதிப்பு அடைகிறது வந்து பச்சிளம் குழந்தைகளாக இருக்கலாம், இல்லை கர்ப்பிணி தாய்மார்கள், அறுபது வயசுக்கு மேற்பட்ட வயசானவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நீர் சத்து வெளியானாலே அவங்க நிறைய பாதிப்பு அடைவாங்க. ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சுனாக்கா நம்ம ஓஆர்எஸ் கரைசல் குடிக்கலாம். தண்ணீர் சத்து வேணும்னும் போது நம்ம நிறைய பாட்டிலில் கிடைக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் வகைகள் எல்லாம் நம்ம குடிக்கிறோம்னா அது வந்து நீர் சத்தை இன்னமும் குறைச்சிரும். ஒரு செயற்கையான தாகம் இல்லாத நிலைமையை உருவாக்கும். அது இயற்கை பழசாறு, மோர், எலுமிச்சம் பழசாறு இந்த மாதிரி எடுக்கிறது தான் நல்லது.
கோடை வெயிலின் பாதிப்பு காரணமாக ஈரோடு மாவட்டம் புளியம்பட்டியில் வியாழக்கிழமை தோறும் நடைபெறும் மாட்டுச் சந்தைக்கு அதிக எண்ணிக்கையில் மாடுகள் கொண்டுவரப்பட்ட போதிலும் விற்பனை குறைவாக நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி நகராட்சி மாட்டுச்சந்தை பிரசித்தி பெற்றது. வாரந்தோறும் வியாழக்கிழமை நடைபெறும் இச்சந்தை ஈரோடு மாவட்டத்திலிருந்து மட்டுமின்றி திருப்பூர், கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் நூற்றுக்கணக்கான மாடுகள் விற்பனைக்கு வருவதுண்டு. கால்நடை வாங்க தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகம், கேரளம் மாநிலங்களிலிருந்தும் வியாபாரிகள் வருகின்றனர். பசுமாடுகள், கன்றுகள், உழவு மாடுகள் இதில் அடங்கும். தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் வறட்சி காரணமாக மேய்ச்சல் நிலங்களில் தீவனம் இல்லாமல் வறண்டு காணப்படுகிறது. விவசாயிகள் தங்கள் வளர்த்து வரும் கன்று மற்றும் கறவை மாடுகளை சந்தைக்கு அதிக அளவில் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கின்றனர். வறட்சி காரணமாக கால்நடைகளை வாங்க விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் முன்வராததால் மாடுகளின் விலை குறைந்து விற்பனையானது. ஈரோட்டிலிருந்து பி சி மூர்த்தி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் தடை செய்யப்பட்டுள்ள இணையவழி சூதாட்டங்களில் ஈடுபடுவோர் மீது மூன்று மாதம் வரை சிறை தண்டனையோ ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமோ அல்லது இரண்டும் சேர்த்தோ விதிக்கப்படும் என்று மாநில அரசு எச்சரித்துள்ளது. இணையவழி சூதாட்டம் மற்றும் விளையாட்டுகள் குறித்த விளம்பரங்களும் தடை செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மாநிலத்தில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பணம் அல்லது பிற வழிகளில் இணையவழி சூதாட்டத்தில் ஈடுபடுபவர்களை ஊக்குவிக்கும் வகையில் விளம்பரம் செய்வோருக்கு ஓராண்டு சிறை தண்டனையோ ஐந்து லட்சம் ரூபாய் அபராதமோ அல்லது இரண்டும் சேர்த்தோ விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையவழி சூதாட்டம் மற்றும் பந்தயங்கள் குறித்த தகவல்களை பகிர விரும்புவோர் W W W dot T N online gaming authority dot com என்ற இணையதளத்தை தொடர்பு கொள்ளலாம் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. புராதன சின்னங்களை பாதுகாப்பது மத்திய மாநில தொல்லியல் துறைகளின் கடமை என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரணை செய்த தலைமை நீதிபதி திரு கங்காபூர்வாலா, நீதிபதி திரு சத்யநாராயணா அமர்வு இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தது. புராதன சின்னங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் எந்த செயல்களையும் இந்த துறை மேற்கொள்ளக்கூடாது என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் புராதன சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சோழீஸ்வரர் கோயிலில் உள்ள பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் கட்டுமானங்களை மேற்கொள்ள தடை விதிக்கக் கோரி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. மாவட்டச் செய்திகள். சேலம் மாவட்டத்தில் குடிநீர் தொடர்பான புகார்கள் மீது தாமதமின்றி நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி அனைத்து துறை அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளார். கோடை விடுமுறையொட்டி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு செல்லும் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. சென்னை திருவல்லிக்கேணி பகுதியில் I P L cricket போட்டிக்கான டிக்கெட்டுகளை கள்ளச்சந்தையில் விற்பனை செய்த பதிமூன்று பேரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்து முப்பத்தி மூன்று டிக்கெட்டுகளை பறிமுதல் செய்தனர். சென்னை கடற்கரை வேலூர் கண்டோன்மெண்ட் இடையேயான மின்சார ரயில் சேவை இன்று முதல் திருவண்ணாமலை வரை நீட்டிக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து நாளை முதல் இந்த சேவை தொடங்க உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட ரெங்கநாதன் தெருவில் ஆக்கிரமிப்புகள் இன்று அகற்றப்பட்டன. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிஷா, ஆகான்ஷா மற்றும் ருத்ரிகா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். கசகஸ்தானின் அஸ்தானாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் நிஷா தைவானின் ஹுவாங் லின்னையும், எழுபது கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் ஆகான்ஷா கிர்கிஸ்தானின் கர்பரோவாவையும், எழுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் ருத்ரிகா சீனாவின் லின் குவானையும் வென்றனர். பங்களாதேஷுக்கு எதிரான மூன்றாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது. சிலட்டில் சற்று முன் முடிவடைந்த இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனையடுத்து பேட் செய்த பங்களாதேஷ் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று பதினேழு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக திலாரா அக்தர் முப்பத்து ஒன்பது ரன் எடுத்தார். ராதா யாதவ் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பின்னர் பேட் செய்த இந்தியா பதினெட்டு புள்ளி மூன்று ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருபத்தோரு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரை முதல் மூன்று ஆட்டங்களிலும் வெற்றி பெற்று இந்தியா கைப்பற்றியுள்ளது.
ஜப்பானில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தொம்பாரே, நெதர்லாந்தின் அரியன் ஹட்டனோ இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு அனல் காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. கோடை வெயில் அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் நீர்ச்சத்து அதிகம் உள்ள உணவுப் பொருட்களை உட்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாநிலத்தில் தடை செய்யப்பட்ட இணையதள சூதாட்டம் மற்றும் பந்தயங்களில் ஈடுபடுவோர் மீதும் அது குறித்து விளம்பரம் செய்வோர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக அரசு கூறியுள்ளது. புராதன சின்னங்களை பாதுகாப்பது மத்திய மாநில தொல்லியல் துறைகளின் கடமை என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிஷா, ஆகான்ஷா மற்றும் ருத்ரிகா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.